கேள்வியில இடம்
அலைன்ஸை பத்தி இப்போ நாலு மூணு மாசமா இருக்கு அலைன்ஸை பத்தி பேசுறது, அதுக்கு நேரம் இல்லை. இப்ப இப்ப வந்து நம்மளே கோமா ஸ்டேஜ்ல இருக்கு. இப்ப கட்சி அதிமுகன்றது ஒரு கோமா ஸ்டேஜ்ல இருக்கு. இப்ப இதை சரி செய்யணும். சரி செய்யறதுக்கு உண்டான வேலையை தான் ஐயா பாக்குறாரே தவிர, மாண்புமிகு இப்ப பாத்தீங்கன்னா ஒரு மேல வந்து வைத்திலிங்க அண்ணன் இருக்காரு, ஐயா கூட மனோஜ் பாண்டியன் அண்ணன் இருக்காரு, வெல்லமண்டி அண்ணன், எல்லாம் வந்து கருத்து தான் கேட்கறேன். எல்லா தொண்டர்களோட விருப்பத்தை கேட்கிறாரு. இது மாதிரி எத்தனை தலைவருங்க கேட்பாங்களா எனக்கு தெரியாது. எங்க ஐயா ஓபிஎஸ் அவர்கள் எல்லாரோட தொண்டர்கள் மனசுல இருக்கிறத எழுத்துப்பூர்வமா, இப்ப காலையில ஒண்ணு சொல்லுவோம், பின்னாடி போய் ஒண்ணு சொல்லுவோம், அதனால எழுத்துப்பூர்வமா கொடுங்க, எல்லாரும் எழுதி கொடுத்துருக்காங்க. இப்ப ஐயா அந்த அதை எடுத்து அவர் நல்ல முடிவு எடுப்பாருன்றது எங்களுக்கு எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை. ஏன்னா அம்மா அம்மா இருக்கிறப்ப ரெண்டு முறை முதல்வர், அம்மா மறைவுக்கு பிறகு ஒரு ஒரு வாட்டி முதல்வர். அதனால ஐயா எந்த கட்டளை இட்டாலும் இந்த மத்திய மாவட்டம் உறுதுணையா நிற்கும். இந்த இயக்கம் ஒன்னா சேர்றதுக்கு, மகத்தான வெற்றி பெறத்துக்கு ஐயா கூட துணையா நிற்போன்றது இது எங்களுக்கு எந்த வித கருத்து.